வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி KuththukkalValasai வேம்பாரில் 2.60 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1000 சதுரடியில் வடக்க பார்க்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்கிற வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம KuththukkalValasai Vembar, Madurai road, Saravana cafe, Sulaiman hospital இதுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. DTCP approved layout. இதுக்குள்ளே எல்லாமே 30 அடி தெரு, 23 அடி தெரு. இந்த வீடு 23 அடி தெருவில் அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்க்க ஃப்ளாட்டு, வீடும் வடக்கு பார்க்க வாஸ்துபடி அமைச்சு கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வடகிழக்கு திசையில் போர் அமைச்சிருக்காங்க. வீட்டோட பார்க்கிங் ஏரியா சைடு வால் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே ரைட் சைடு மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ், அதுக்கு அடியில் ஒரு பாத்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் டீ கூட்டில் அமைச்சிருக்காங்க. 3 படி வச்சு வீட்டுக்குள்ளே ஏறி போகிற மாதிரி இந்த வீடு ஒரு கிரில் கேட்டு போட்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஹால் 11.5க்கு 16ங்கிற சைஸில் வீட்டோட ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால்லே சைடில் ஒரு ஃப்ரேம் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் மிடில் டிவி வச்சுக்கலாம். சைடில் ஒரு பூஜை ரூம், லெஃப்ட் சைடில் ஒரு பூஜை ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் எல்லாமே கபோர்டு ஒர்க் பண்ணிட்டா ரொம்ப நீட்டாக இருக்கும் வீடு. சிம்பிளாக பால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மொத்தம் வீட்டில் 2 பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு ஹால் அந்த மாதிரி வீடு அமைஞ்சிருக்கு. KuththukkalValasai to Madurai ரோட்லேருந்து பக்கத்தில் 100 மீட்டர் தான் இருக்கும். மதுரை ரோட்லேருந்து 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீடோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் 11க்கு 10ங்கிற சைஸ்லாம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் எலிஜிபிள் இருந்துச்சுன்னா லோன் போட்டும் இந்த வீடு வாங்கிக்கலாம். ஏன்னா இந்த area DTCP approved layout. So அதனால் லோனும் நல்லாவே கிடைக்கும், லோன் அமௌண்ட் எக்ஸ்ட்ராவே கிடைக்கும். வீட்டு அடுத்தோட கிச்சன் தென்கிழக்கு திசையில் கிச்சனை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு இந்த வீட்டை வாங்கி தரோம். இது மட்டும் இல்லாமல் தென்காசியில் இது போக நிறைய வீடுகள், நிறைய ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. எந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இந்த பெட்ரூமோட சைஸ் 10க்கு 8.5ங்கிற சைஸில் இந்த பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வேணும், சைட் விசிட் பண்ணணும்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.